ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. நான் உங்கள் RJ_JAMAL பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சன்னியாசி குண்டு ரோடு அப்படின்னு இந்த ரோட்டுக்கு பேர் இருக்குது. அதே இடத்துல தான் இப்படி ஒரு தர்காவும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்னியாசி குண்டு தர்கா அப்படின்னு சொல்லுது. பேரே வித்தியாசமாக இருந்துச்சு. அப்படி அந்த தர்காவில் என்னதான் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி தான் அங்கே போய் விசிட் பண்ண நம்ம போயிருந்தோம். சேலம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து இந்த தர்காவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பஸ்ஸை எதிர்பாராமல் நீங்கள் கார் வச்சுருந்தீங்கன்னா காரில் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஆட்டோவை கூட அரேஞ்ச் பண்ணிக்கிடுங்க. ஆட்டோவுக்கு கூட ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு வரைக்கும் தான் ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. அதை கூட நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அழகான இந்த தர்காவை சுற்றி பார்த்துட்டு வரக்கூடிய காட்சிகள் ஏற்படலாம். இங்கே வரக்கூடியதில் நிறையா முஸ்லீம் மக்கள் வந்து அரிதாக தான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. நிறையா ஹிந்து மக்கள் இந்த தர்காவுக்கு வரக்கூடிய காட்சியை நான் கண்கூடாவே பார்த்தேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த தர்கானுடைய என்னடா வரலாறு அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு சின்ன தகவல் எனக்கு கிடச்சிச்சு. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஹா சுத்தரி நாகூர் இவருடைய வழியில் வந்தவர் தான் இந்த பிரதிநிதி பாபா தர்பாரே ஷரீஃப். இவர் இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே தியானம் செய்ததாகவும் அந்த தியானத்தின் விளைவாகவே யாரோ ஒரு மக்கள் இதை அந்த பாறையின் அடியில் வந்து தியானம் பண்ணதுனால அந்த பாறையை வந்து மாடிஃபை பண்ணி அழகான முறையில் வடிவமைச்சு அந்த பள்ளிவாசலுக்குள்ளே நிறைய விஷயங்களை கட்டி அந்த தர்காக்குள்ளே இந்த விஷயங்கள்லாம் கட்டி வச்சு இன்றைக்கி வழி நட வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிறையா ஹிந்து மக்கள் தான் வரக்கூடிய காட்சி இருக்குது. இங்கே வேண்டுனா நிறைய விஷயங்கள் நடக்கும்னு அவங்க நம்புகிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் அவங்க பூட்டு போட்டு அந்த சாவியை தூக்கி தூர போட்டுட்டு தொலைச்சிட்டு போகிற விஷயமும் இங்கே நடக்குது. இப்படி நிறைய பூட்டுக்கள் இங்கே போடப்பட்டிருந்துச்சு. அதனுடைய காட்சியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த பாபா தர்பாரே ஷரீஃப் இந்த வழியாக இதுக்கு மேலே உச்சியில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பாறையின் கிட்ட தான் வந்து தியானத்தை மேற்கொண்டிருந்தாராம். நாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த பாறையினுடைய உச்சிக்கு போயிருந்தோம். அதுக்கே நம்மளுக்கு மூச்செல்லாம் வாங்கி இழைச்சிருச்சு. அங்கேருந்து பார்க்கும் பொழுது தான் சுற்றி பார்க்கும் பொழுது அந்த தர்கானுடைய மேல் உச்சியிலிருந்து இந்த காட்சி ஏற்பட்டுச்சு. அவ்வளோ அழகாக சுற்றுப்புற சூழல் எல்லாமே தெரிஞ்சிச்சு. நான் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் நம்ம வீடியோவில் எந்த லெவலுக்கு தெரியும்னு தெரியல. உச்சியிலேருந்து பார்க்கும் பொழுது சேலம் மாநகராட்சியே அவ்வளோ அழகான முறையில் காட்சி அளிச்சிச்சு. இப்போ லைட்டாக நீங்கள் பார்ப்பீங்க, இந்த பாறையின் அடியில் தான் அந்த பாபா தர்பாரே ஷரீஃப் வந்து தியானம் மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்கள் RJ_JAMAL.